அன்பான OH Literature நேயர்களுக்கு வணக்கம். இது நவம்பர் மாதம், உலக அரசியல் போக்கை மாற்றிய நவம்பர் புரட்சி நடந்த மாதம். இந்த நவம்பர் புரட்சியின் விளைவாக உழைப்பவர்களுக்கே நிலம் சொந்தம் என்கின்ற ஆவணத்தில் முதன் முதலாக கையொப்பமிட்டார் லெனின். இந்த நவம்பர் புரட்சியினுடைய நினைவாக இன்று நாம் ரஷ்ய இலக்கியத்தின் ஒரு மேதையாக கருதப்படுகின்ற ஆண்டன் செக்காவ் அவர்களுடைய பந்தயம் என்கின்ற சிறுகதையை நம்முடைய OH நேயர்களோடு பகிர்ந்து கொள்வதில் விருப்பம் கொள்கிறேன்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
உலக இலக்கிய வரலாற்றில் ஆண்டன் செக்காவ் அவர்களுக்கு சிறப்பான ஒரு இடம் இருக்கிறது. தல்ஸ்தோய், தஸ்தாவ்ஸ்கி போன்ற இலக்கிய மேதமைகளுக்கு அடுத்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த இலக்கிய ஆளுமை ஆண்டன் செக்காவ். தல்ஸ்தோய், தஸ்தாயவ்ஸ்கி போன்றோர் எப்படி நாவலில் தனித்துவம் பதித்தார்களோ அதே போல சிறுகதையில் தனக்கென ஒரு தனி இடத்தை உலக இலக்கிய வெளியில் உருவாக்கியவர் ஆண்டன் செக்காவ். தன்னுடைய சிறுகதைகளின் வழியாக ஆண்டன் செக்காவ் நமது வாழ்க்கையில் காணப்படக்கூடிய அபத்தங்களை பேசியவர். அவர் ஒரு மருத்துவர். தன்னுடைய மருத்துவ தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர், அதை மதித்தவர். இருந்தபோதிலும் ஒரு இலக்கியவாதியாக ஒரு கலகபூர்வமான வாழ்க்கையை வாழ்ந்தார் செக்காவ். மிக இளம் வயதில் காசநோய் காரணமாக தன்னுடைய நாற்பத்தி நான்காவது வயதில் இறந்து போனார் செக்காவ். அவருடைய இறந்த உடல் ஜெர்மனியிலிருந்து ரஷ்யாவுக்கு மீன்கள் அடைத்து கொண்டு வரக்கூடிய ஒரு பேழையில் சிப்பி என்று எழுத பெற்று ரஷ்யாவிற்கு அவருடைய உடல் வந்தது. அதே வேளை போரில் இறந்து போன ஒரு ரஷ்ய ஜெனரல் ஒருவருடைய உடலும் அந்த கப்பலில் வந்தது. செக்காவினுடைய உடலுக்கு மரியாதை செலுத்துவதற்காக அந்த ரஷ்ய கரையிலே ஏராளமான ரஷ்ய மக்கள் கூடியிருந்தார்கள். அப்போது ரஷ்ய இராணுவம் தன்னுடைய ரஷ்ய தளபதி இருந்த அந்த சவப்பெட்டியை இராணுவ மரியாதையோடு எடுத்து சென்றது. மாஸ்கோவில் திரண்டிருந்த மக்கள் தங்களுடைய எழுத்தாளரைத்தான் இந்த அரசாங்கம் இவ்வளவு மரியாதையுடன் போற்றுகிறது, கொண்டாடுகிறது என நினைத்து அந்த ஜெனரல் உடல் சென்று கொண்டிருந்த வாகனத்திற்கு பின்னால் சென்றார்கள். ஒரு சிலர் மட்டும்தான் ஆண்டன் செக்காவ் அவர்களுடைய சவப்பெட்டியை அடையாளம் கண்டு அதன் பின்னால் சென்றார்கள். தன் வாழ்நாள் முழுவதும் எப்படி அபத்தத்தை தன் சிறுகதையின் வழியாக எழுதி வந்தாரோ ஆண்டன் செக்காவ், அவ்வண்ணமே அவருடைய மரணமும் அமைந்திருந்தது. இப்போது நாம் அந்த செக்காவினுடைய பந்தயம் சிறுகதைக்குள் செல்லலாம். மாஸ்கோவிலே ஒரு பெரிய வங்கி அதிபர், செல்வந்தர், ஒரு இலையுதிர்கால நவம்பர் மாத இரவில் தன்னுடைய வீட்டு முற்றத்தில் குறுக்கும் நெடுக்குமாக உலவிக்கொண்டு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இதுபோல் ஒரு இலையுதிர் காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை அவர் நினைத்து பார்த்து கொண்டிருக்கின்றார். பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த வங்கி அதிபர், அப்போது அவருக்கு இன்னும் வயது குறைவு, இளமை, செல்வ செருக்கு, அதிகார திமிர் நிரம்பியிருந்த காலம் அது. அவர் அந்த ஊரின் முக்கியஸ்தர்களுக்கு ஒரு விருந்து அளிக்கிறார். அந்த விருந்திலே அந்த மாஸ்கோ நகரிலே இருந்த மிக முக்கியமான அறிவுஜீவிகள், ஊடகவியலாளர்கள், வழக்கறிஞர் பெருமக்கள், இப்படி நிறைய பேர் கூடியிருந்தார்கள். அந்த விருந்திலே மரண தண்டனை குறித்து ஒரு விவாதம் எழுந்தது. மரண தண்டனை தேவையா இல்லையா என்பதுதான் அந்த விவாதம். அந்த விவாதத்தில் கலந்து கொண்ட பலரும் மரண தண்டனை கூடாது, அதற்கு பதிலாக ஆயுள் தண்டனையே போதுமானது என தங்களுடைய கருத்துக்களை கூறினார்கள். அப்போது அந்த வங்கி அதிபர் எழுந்து, நான் எந்த குற்றமும் செய்ததில்லை, நான் சிறைச்சாலைக்கு போனதும் இல்லை, ஆனாலும் எனது அனுபவத்திலிருந்து ஒரு விஷயத்தை இங்கே கூற விரும்புகிறேன். மரண தண்டனை கூடாது என்று நீங்கள் கூறுகின்றீர்கள், ஆனாலும் ஒருவன் தனிமை சிறையில் தன் ஆயுள் முழுவதும் படிப்படியாக சாவதை விட ஒரே நாள் இறந்து போவது நல்லது என்று நான் நினைக்கிறேன். ஆகவே மரண தண்டனையை நான் வரவேற்கிறேன் என்று அந்த வங்கி அதிபர் கூறுகிறார். அப்போது அங்கு அந்த கூட்டத்தில் இருந்த ஒருவர் எழுந்து, இதை நான் மறுக்கிறேன், மரண தண்டனையோ ஆயுள் தண்டனையோ இரண்டுமே தவறு. உயிரை எடுக்கக்கூடிய அதிகாரம் கடவுளுக்குத்தான் இருக்கிறது. ஏனென்றால் உயிரை தரக்கூடியவரும் கடவுளாகத்தான் இருக்கிறார். தங்களால் தர முடியாத ஒன்றை எடுத்துக்கொள்கிற அதிகாரத்தை அரசாங்கத்திற்கு யார் வழங்கினார்கள்? ஆகவே மரண தண்டனை கூடாது, அதற்கு பதிலாக ஆயுள் தண்டனை தரலாம் என்று அவர் கூறுகின்றார். அந்த வங்கி அதிபர் அந்த கூட்டத்திலே அமர்ந்திருந்த, அந்த விருந்திலே கலந்து கொண்டிருந்த ஒரு இளம் வழக்கறிஞரை பார்க்கிறார். இங்கே ஒரு வழக்கறிஞர், ஒரு இளைஞர் இருக்கின்றார், நாம் அவரிடம் கேட்போம், நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்று சொல்கிறார். நானும் ஆயுள் தண்டனை போதுமானது என்று நினைக்கிறேன். மரண தண்டனை ஒருவருடைய இருப்பை முற்றிலும் இல்லாமல் செய்து விடுகிறது. ஆனால் ஆயுள் தண்டனை ஒரு மனிதர் எங்காவது இருக்கிறார் என்கின்ற ஒரு ஆறுதலை தருகிறது, அது போதுமானது என்று கூறுகின்றார். அப்போது அந்த வங்கி அதிபர், இப்படி உனக்கு ஒரு நிலை ஏற்பட்டால் உன்னால் அந்த தனிமை சிறையை, அந்த ஆயுள் தண்டனையை ஒத்த ஒரு தண்டனையை உன்னால் அனுபவிக்க முடியுமா என்று கேட்கிறார். என்னால் நிச்சயம் முடியும் என்கின்றான் அந்த இளைஞன். அப்படி நீங்கள் ஐந்து ஆண்டு காலம் ஒரு தனிமை சிறையில், ஒரு தனி அறையில் உங்களால் இருக்க முடியும் என்றால் நான் இரண்டு மில்லியன் பணம் தருவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று பந்தயம் கட்டுகின்றார். அதற்கு அந்த இளைஞன், ஐந்து ஆண்டுகள் என்ன, என்னால் பதினைந்து ஆண்டுகளும் தனிமை அறையில் இருக்க முடியும். மரண தண்டனையை விட ஒருவன் தனியாக இருப்பது எளிதுதான், நான் அதை உங்களுக்கு நிரூபித்து காட்டுகிறேன் என்று கூறுகிறார். அவனை அந்த வங்கி அதிபர் தன்னுடைய தோட்டத்திலே இருக்கக்கூடிய விருந்தினர்களுக்காக கட்டப்பட்டக்கூடிய ஒரு சின்ன வீட்டில் ஒரு அறையில் அடைத்து பூட்டுகிறார். அந்த பந்தயத்தினுடைய விதிமுறை என்னன்னா, எந்த மனிதர்களோடு பேசக்கூடாது, சக மனிதர்களுக்கு கடிதம் எழுதக்கூடாது. ஒரு நாள் முன்பாக அந்த வீட்டிலிருந்து அவர் வெளியேறினாலும் பந்தயத்தில் அவர் தோற்றதாக கருதப்படுவார். இவ்வாறெல்லாம் நிபந்தனைகளோடு அந்த இளைஞன் அந்த தனிமை சிறையை விரும்பி ஏற்று உள்ளே செல்கிறார். அந்த தனிமை சிறையினுள்ளே அவனுக்கு மது வழங்கப்படுகிறது, இசைக்கருவிகள் வழங்கப்படுகின்றன, அவன் படிப்பதற்கு போதுமான புத்தகங்கள் வழங்கப்படுகின்றன. அவனுடைய முதல் ஆண்டு என்பது பெருத்த ஒரு துன்பத்தில் கழிந்தது. அவனால் தனிமையாக இருப்பதற்கு மிகவும் மனம் வருந்தினான். ஆனாலும் மன உறுதியோடு அந்த தண்டனையை ஏற்றுக்கொண்டான். அந்த முதல் ஆண்டு முழுவதும் அவன் மது அருந்துவதை தவிர்த்தான். தனிமையில் மது போதை தவறான எண்ணங்களுக்கு அழைத்து செல்லும் என நினைத்தால் அவன் முதல் ஆண்டு முழுவதும் மதுவை தவிர்த்தான். அவ்வப்போது இசை கேட்டான், இசை கருவிகளை வாசித்தான், எளிமையான கதைகளை வாசித்தான். அடுத்த ஆண்டுகள் வர வர அந்த தனிமை அவன் மனம் பழக ஆரம்பித்தது. நிறைய புத்தகங்கள் படிக்க ஆரம்பித்தான். கூடவே மது அருந்தினான், சிறந்த இசை கேட்டான், இசைக்கருவியை வாசித்தான். அவனுடைய வாசிப்பு பழக்கம் மெல்ல மெல்ல அதிகமானது. ஷேக்ஸ்பியர், பைரன் போன்ற இலக்கிய ஆளுமைகள் எழுதிய நூல்களையெல்லாம் தொடர்ந்து வாசிக்க ஆரம்பித்தான். நீதி நூல்களை படித்தான், சட்ட நூல்களை படித்தான், நாவல்களை படித்தான், கவிதைகளை படித்தான், தத்துவங்களை படித்தான். அவனுடைய பொழுது விரிந்து கொண்டே இருந்தது. இவ்வாறாக அவன் பதினைந்து ஆண்டுகளை மெதுவாக கழித்தான். இப்போது இன்னும் ஒரே நாள் தான் இருக்கிறது. அந்த பந்தயம் முடிவதற்கான கெடு நெருங்கிவிட்டது. இந்த நிலையில் இந்த பந்தயம் கட்டிய வங்கி அதிபர் எவ்வாறு செல்வ செருக்கோடு இருந்தாரோ அந்த நிலையில் இப்பொழுது அவர் இல்லை. அவருடைய வளம், அவருடைய செல்வம் எல்லாம் அழிந்து போய்விட்டது. அவர் தன்னுடைய வியாபாரத்திலே நொடித்து போய்விட்டார். இப்போது அவன் கிட்டத்தட்ட இன்னும் ஒரே நாள்தான் தன்னுடைய பந்தயத்தில் ஜெயிக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றான். இப்போது அவனுக்கு ரெண்டாயிரம் மில்லியன் பணத்தை இவர் கொடுத்தால் இவரிடம் இருப்பு பெரிதாக ஒன்றும் இருக்காது. அதற்கு பிறகு இவர் வறுமையை அனுபவிக்க வேண்டியது இருக்கும். மாறாக அந்த இளைஞனும் இப்பொழுது அவனுக்கு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூன்று வயதுதான் ஆகிறது. இந்த ரெண்டு மில்லியன் பணத்தை கொண்டு அவன் ஒரு தொழிலை செய்வான், ஒரு இளம் பெண்ணை திருமணம் செய்து கொள்வான், தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அவன் மகிழ்ச்சியாக இருப்பான். இதை எண்ணி பார்த்து இந்த வங்கி அதிபர் துயர் அடைகிறார். இவனை இப்படியே வெளியே செல்ல அனுமதித்தால் நம்முடைய எதிர்காலம் என்ன ஆகும், இவனுக்கு மரணம் வந்து தொலையவில்லையே என்று நினைக்கின்றார். ஏன் நாம் அந்த மரணத்தை அவனுக்கு கொடுக்கக்கூடாது? நாம் அவனிடம் ரெண்டு மில்லியன் கொடுத்து அவன் வளமாக வாழ நாமே உதவியாக இருந்துவிடக்கூடாது. இந்த இரவு அவனை நாம் கொன்றுவிட வேண்டும் என்று திட்டம் தீட்டுகிறார். நினைத்தபடியே நள்ளிரவு அந்த வீட்டிற்கு போகிறார். அவருடைய நேரம் காவலாளியும் இல்லை. ஒருவேளை நாம் இந்த கொலையை செய்தால் இந்த கொலை பழி காவலாளி மீதுதான் விழும், நமக்கு ஒன்றும் நேராது என்று நினைக்கின்றார். அந்த வீட்டை நெருங்கி பார்க்கிறார். கதவு பூட்டப்பட்டிருக்கிறது, சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. சன்னல் வழியாக பார்க்கிறார், ஒரே இருட்டு. அந்த கதவை பூட்டை மெதுவாக திறந்து உள்ளே நுழைகிறார். எங்கும் அமைதி. அந்த மனிதன் நாற்காலியில் உட்கார்ந்தபடி மேசையில் தலையில் சாய்த்து தூங்கிக் கொண்டிருக்கின்றான். அவனை உற்று பார்க்கிறார். அந்த இரவிலும் அவனுடைய உருவம் அவருடைய கண்ணிற்கு படுகின்றது. இளைத்த தேகம், எலும்புகள் வற்றி வற்றிய உடலின் வெளியே எலும்புகள் தெரிகின்றன. உடலில் ஒட்ட வைத்தது போன்ற தலை, பெண்களுடைய கூந்தலை போல் நீண்டு வளர்ந்திருக்கிறது தலைமுடி. ஒரு நாற்பது வயது என்றால் யாரும் நம்ப முடியாதபடி ஒரு வயோதிகம் அடைந்த உடல் தோற்றத்தை அவன் கொண்டிருக்கிறான். நன்றாக தூங்கி கொண்டிருக்கிறான் அவன். அவனுக்கு எதிரே ஒரு கடிதம். அந்த கடிதத்தை மெதுவாக எடுத்து அந்த வங்கி அதிபர் பார்க்கின்றார். அந்த கடிதத்தை ஒரு சிறிய வெளிச்சத்தில் படிக்க தொடங்குகிறார். அந்த கடிதத்தின் வழி அவன் அந்த வீட்டிற்கு வெளியே இருக்கக்கூடிய மனிதர்களோடு உரையாடுவதாக அந்த கடிதம் இருக்கின்றது. நான் ஒரு பதினைந்து ஆண்டு காலம் ஒரு தனிமை சிறையில் இருக்கின்றேன். நீங்கள் அனைவரும் சுதந்திரமாக இருக்கின்றீர்கள். ஆனால் வெளியே இருக்கின்ற நீங்கள் சுதந்திரமாக இருக்கின்றீர்களா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் இந்த பதினைந்து ஆண்டுகள் படித்த புத்தகத்தின் வழியாக மன அமைதியோடும் நிம்மதியோடும் சுதந்திர உணர்வோடும் இந்த பதினைந்து ஆண்டுகளை நான் கழித்தேன். அப்படி கழிப்பதற்கான அக தெளிவை எனக்கு அளித்தவை இந்த பதினைந்து ஆண்டுகளாக நான் படித்த ஆயிரக்கணக்கான நூல்கள், உலகின் மிக முக்கியமான கவிஞர்கள், மிக முக்கியமான நாவலாசிரியர்கள், மிக முக்கியமான சிறுகதையாளர்கள், இந்த பிரபஞ்சத்தை, இந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய மனிதர்களை இங்கு நிறைந்திருக்கக்கூடிய உயிர்களை அவர்கள் எனக்கு காட்டினார்கள். நான் கடற்கரையிலும் அடர்ந்து மரங்கள் செழித்திருக்கக்கூடிய வனங்களிலும் உயர்ந்த மலைகளிலும் நான் உலவினேன். அவர்களுடைய புத்தகங்களின் வழியாக இந்த பிரபஞ்சத்தை நான் தரிசித்தேன். ஒரு சொர்க்கத்தில் வாழ்ந்தது போன்ற ஒரு நிலையை நான் உருவாக்கி கொண்டேன். நான் சிறைக்கு உள்ளே இருந்தாலும் என்னுடைய மனம் எவ்வித கட்டுகளும் பூட்டப்படாமல் தெளிவானதாக, அச்சமின்றி சுதந்திரமாக இருந்தது. ஆனால் வெளியிலே இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய பாதுகாப்பான வாழ்க்கைக்காகவும் பொருளாதாரத்திற்காகவும் அதிகாரத்திற்கும் அதிகாரம் உருவாக்கிய மதிப்பீடுகளுக்கும் பயந்து மனதிலே அச்சத்தை சுமந்து நீங்கள் வாழ்கின்றீர்கள். ஆனால் இந்த உலகத்தில் எது நல்லது எது கெட்டது என்கின்ற தெளிவை நான் படித்த இந்த புத்தகங்கள் எனக்கு உணர்த்தியது. நமக்கு இரண்டு தேர்வுகள் இருக்கிறது. நாம் ரோஜாக்களை முகர்ந்து பார்ப்பதற்கான வாய்ப்பு இங்கே இருக்கிறது. ஆனால் நாம் குதிரைகளிலிருந்து வெளியேற்றக்கூடிய அந்த வேர்வையின் நெடியை சுவாசித்து உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நான் அப்படி இல்லை. சொர்க்கமும் நரகமும் அருகருகே இருக்கிறது. நான் படித்த புத்தகங்கள் என் கையை பிடித்து சொர்க்கத்திற்கு அழைத்து சென்றன. சொர்க்கம் என்பது வேறு ஒன்றுமில்லை, அது மன ரீதியான விடுதலை அடைந்த ஒரு இடம். அந்த இடத்தில் வசிக்கக்கூடிய ஒரு நிலையை நான் படித்த இந்த ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் உருவாக்கின. இப்போது எனக்கு இந்த பதினைந்து ஆண்டுகள் கழித்து நான் வெளியேறினால் எனக்கு கிடைக்கக்கூடிய அந்த ரெண்டு மில்லியன் பணம் என்பது எனக்கு தேவையற்றதாக தோன்றுகிறது. நான் அந்த பணத்தை ஏற்கப் போவதில்லை. அதற்காக இந்த நிபந்தனையின்படி நான் ஒரு நாளுக்கு முன்பாக இந்த வீட்டிலிருந்து வெளியேறி நான் பந்தயத்திலிருந்து என்னை விடுவித்து கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று அந்த கடிதத்தை அவன் முடித்திருந்தான். இதை படித்த அந்த வங்கி அதிபர் உடல் நடுங்கினார். உடம்பெங்கும் வியர்த்து கொட்டியது. அவர் எத்தனையோ முறை பங்குச்சந்தையிலே தோற்று அவமானமடைந்திருக்கின்றார். ஆனாலும் இந்த எளிய மனிதனின் மன உறுதிக்கு முன்னால் அவர் கூனி குறுகி அமைதியற்றவராக, அவமானம் அடைந்தவராக காணப்பட்டார். வந்த சோடு தெரியாமல் அந்த இடத்திலிருந்து வெளியேறி தன்னுடைய வீட்டை அடைந்தார். அந்த பந்தயத்திலே தனிமை சிறையிலே இருந்த அந்த இளைஞன் அவன் கூறியவாறே வெளியேறிவிட்டான். பதறியபடி இவரிடம் வந்த அந்த காவலாளி, ஐயா, அந்த தனிமை சிறையில் இருந்த இளைஞன் வெளியேறிவிட்டான், சன்னல் திறந்து கிடக்கின்றது, பதினைந்து ஆண்டுகளுக்கு இன்னும் ஒரே ஒரு நாள்தான் இருக்கின்றது, அவன் தோற்றுவிட்டான் என்று கூறுகிறான். இவரால் ஒன்றும் கூற முடியாத நிலை. அவனுடைய கடிதத்தை எடுத்து அது உருவாக்கக்கூடிய சமூகத்திலே அது ஏற்படுத்தக்கூடிய விளைவுகளுக்கு அஞ்சி அதை பத்திரமாக தன்னுடைய லாக்கரிலே வைத்து பூட்டுகிறார் அந்த முதியவர். இதோடு அந்த சிறுகதை முடிகிறது. அன்பான நண்பர்களே, நாம் சுதந்திரமாக இருக்கின்றோம். ஆனால் மன ரீதியாக நாம் விடுதலை அடைந்தவர்களாக இருக்கிறோமா என்கின்ற ஒரு கேள்வியை நமக்குள்ளே எழுப்புகிறார் ஆண்டன் செகாவ். நாம் ஒரு தந்தையாக, ஒரு கணவனாக, ஒரு அதிகாரியாக, ஒரு குமாஸ்தாவாக ஒரு சிறிய அதிகாரத்தை சுமந்து நிம்மதியற்றவர்களாக, மன விடுதலை அற்றவர்களாக இருக்கின்றோம். இந்த உலகத்திலே ஒவ்வொரு பிறக்கும் ஒவ்வொருவரையும் ஒரு அடிமை சங்கிலி பிணைத்திருக்கின்றது. அந்த அடிமை சங்கிலியை அகற்றக்கூடிய மன தெளிவை உருவாக்கக்கூடியவையாக இந்த உலகத்திலே எழுதப்பட எழுதப்பட்டிருக்கின்ற நூல்கள் திகழ்கின்றன. அந்த நூல்கள் ஒரு இளைஞனுக்கு பதினைந்து ஆண்டு காலம் தனிமையாக வாழ்வதற்கான துணிவையும் அக தெளிவையும் கொடுத்திருக்கின்றன. நண்பர்களே, தமிழகமெங்கும் ஏராளமான சிறைச்சாலைகள் இருக்கின்றன. அங்கே உறவுகளை பிரிந்து, ஊரை பிரிந்து, நல்ல வாழ்க்கையை பிரிந்து பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் தனிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் படிப்பது அவசியம் என ஒரு அமைப்பு சிந்திக்கிறது. அந்த அமைப்பின் பெயர் படைப்பு. அந்த படைப்பை ஒருங்கிணைக்கக்கூடிய நண்பர் சகோதரர் ஜின்னா அவர்கள் எல்லா சிறைச்சாலைகளிலும் ஒரு நூலகத்தை நாங்கள் ஏற்படுத்துவோம் என்கின்ற ஒரு மன உறுதியோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சில காலத்தில் அவர்களுடைய கனவு நினைவேறும். அந்த கனவு நினைவேறும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய அந்த கைதிகள் இந்த ஆண்டன் செகாவ் நாவலிலே நான் பார்த்த தனிமை சிறையிலேயே வாடிய அந்த இளைஞனைப் போல மன தெளிவை பெற்று அக விடுதலையை பெற்று அவர்கள் சுதந்திரமாக வாழ்வார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கை பிறக்கிறது. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.